வெற்றி துளசி சீரியலில் நாளைக்கான ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா நம்ம அஞ்சலி வந்து பூஜை ரூமில் விளக்கு ஏற்றி முடித்ததும் நம்ம மகேஷ் வந்து அது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வீட்டை வந்து சுற்றி பார்க்குறாங்க அஞ்சலி. இவ்வளோ பெரிய மாளிகை, இந்த மாளிகையில் நீங்கள் மட்டுமா இருந்தீங்க அப்படின்னு போதும், இல்லை அஞ்சலி செக்யூரிட்டி கூடவே இருந்தார் அப்படின்னு போதும் அஞ்சலி வந்து சிரிக்கிறாங்க. பார்த்துட்டு அப்படியே வியந்து போய் இருந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாரு, இந்த வீட்டில் நான் மட்டும்தான் இருந்தேன், இப்போ நீயும் வந்துட்ட, இந்த கூண்டுல ஒரு கிளி வந்து சேர்ந்துட்டு இனி எல்லாமே இந்த வீட்டில் நீதான் அப்படின்னு மகேஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசினதும் அஞ்சலியும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம கவினை தான் காமிக்கிறாங்க. கவின் வந்து பயங்கரமாக குடிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம கவினோட அப்பா வந்து என்னடி இவ்வளோ டைம் ஆச்சு, உன் புள்ள இன்னும் வரலையா அப்படின்னு போதும், நான் ஃபோன் பண்ணுங்க அவன் வந்துடுவான், நீங்கள் போய் தூங்குங்க, நான் வந்ததும் அவனை பார்த்துக்கிறான் அப்படின்னதும் கவினோட அப்பா வந்து தூங்கிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கவின் வீட்டுக்கு வராங்க. கவினோட நிலைமையை பார்த்த கவின் அம்மா வந்து சம அதிர்ச்சி ஆகி, டேய் என்ன கோலண்டா இது, ஐயோ இப்போ மட்டும் அவருக்கு தெரிஞ்சுக்க அவ்வளோதான் வாடா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா ரூம்ல வந்து கொண்டு விட்டுடுறாங்க. இன்னொரு பக்கம் கவின் வந்து வாமிட் எடுத்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து தலைக்கு வந்து எலுமிச்சை பழம்லாம் தேய்ச்சி விட்டுட்டு எலுமிச்சை சாறுலாம் வந்து கொடுக்குறாங்க. அப்போ கவினை வந்து குடிச்சு முடிச்சிடுறாங்க. இது பாரு, இது மட்டும் உன் அப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா, ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னதும் நம்ம கவினுக்கு எதுவுமே தெரியுதுல. உடனே என்ன பண்றாங்கன்னா கவினை வந்து மெதுவா தூங்க வைக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வெட்டிக்கிட்ட தான் அவங்களோட அண்ணி வந்து சொல்லிட்டாங்க இல்லையா, இப்படி துளசியோட குழந்தை கிடையாது அப்படின்னு எல்லா உண்மையையும். ஸோ இதனால நம்ம வெட்டி என்ன பண்றாங்கன்னா நம்ம ஏஞ்சலை வந்து பார்க்கணுமே அப்படின்னுட்டு நைட்டோட நைட்டாக கிளம்பி நம்ம துளசி வீட்டுக்கு வராங்க. இந்த பக்கம் துளசியையும் டியா பாப்பாவையும் தான் காமிக்கிறாங்க. ரெண்டு பேருமே பெட்ரூம்ல இருக்காங்க. அப்போ டியா பாப்பாவுக்கு கதையெல்லாம் சொல்லி ரொம்ப சந்தோஷமா டியா பாப்பா கூட பேசிட்டு இருக்காங்க துளசி. இந்த பக்கம் நம்ம வெட்டி என்ன பண்றாங்கன்னா வீட்டுக்கு பின்பக்கமா வந்து நம்ம துளசியோட பெட்ரூமை வந்து மேலால எட்டி நின்று பார்த்துட்டு இருக்காங்க ஜன்னல் வழியா. இங்க பார்த்தோம்னா டியா பாப்பாவும் துளசியும் ரொம்ப ஹாப்பியா பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம வெட்டி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆகா என்ன அழகு, ஐயோ ஏன் ஏஞ்சலை நானே தப்பா நினைச்சிட்டேனே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சைட் அடிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கால் சறுக்கி கீழே விழ போனதும் சவுண்ட் கேட்குது துளசிக்கு. உடனே துளசி அங்கேயும் எங்கேயும் பார்க்குறாங்க. ஐயோ பார்த்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி வந்து பதட்டப்படுறாங்க. துளசிமா யாருமா அது அப்படின்னு போது ஏதோ பெருச்சாலியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம துளசி வந்து சமாளிக்கிறாங்க. என்னது பெருச்சாலியா அப்படின்னு சொல்லி வெட்டி வந்து யோசிக்கிறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சரி இதுக்கு மேலே இருந்தோன்னா மாட்டிப்போம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம மகேஷோட வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தோம்னா ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்கன்னா நேராக கிச்சனில் இருக்காங்க. இங்கே பாருங்க, நீங்கள் ரொம்ப டயர்டாக இருப்ப அஞ்சலி, நானே உனக்கு பால் போட்டு கொடுக்குறேன் சரியா அப்படின்னுட்டு ரெண்டு பேருமே கிச்சனுக்கு போய் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணாமல் காஃபி போட்டு குடிக்கிறாங்க. குடிச்சு முடிச்சதும் சரி ஃப்ரெஷ் ஆகிட்டு வரலாம் அப்படின்னுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வராங்க. அப்படின்னு பார்த்து mahesh என்ன பண்ணியிருக்காங்கன்னா அஞ்சலிக்காக வந்து பால் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சம்பிரதாயெல்லாம் உங்களுக்கு எப்படிங்க தெரியும் அப்படின்னு அஞ்சலி கேட்டதும் அதெல்லாம் தெரியும் அஞ்சலி, இது கூடவா தெரியாது, சரி நான் ஃபர்ஸ்ட் ரூமுக்குள்ளே போகிறேன், நீ இந்த பால் எடுத்துட்டு வா சரியா அப்படின்னதும் அஞ்சலியும் வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டே நேராக மகேஷோட ரூமுக்கும் வராங்க. அங்கே பார்த்தோம்னா mahesh வந்து இருக்காங்க. அஞ்சலி பாலை கொடுத்துட்டு வெக்கப்பட்டு நேராக பெட்டில் உட்கார்ந்ததும் கரப்பான் பூச்சி ஒன்று நம்ம அஞ்சலியோட கால் கிட்ட வருது. உடனே பயந்து போய் எழுந்திரிச்சு கத்துறாங்க. இது பார்த்த mahesh வந்து அந்த க கரப்பான்பூச்சி அவங்க கையாலே அடிச்சு இல்லாமல் பண்ணிடுறாங்க. இதை பார்த்து அஞ்சலி அதிர்ச்சி ஆகுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா என் அஞ்சலி நீ தொட்டிருப்பேன், இங்கே பாரு என் அஞ்சலியை என்ன தவிர வேற யாரும் தொடவே கூடாது, உன்னை நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு அப்படின்னுட்டு குடிக்க கொண்டு வந்த பாலில் போட்டு அவங்க கலந்து போட்டு அதை மடக்கு மடக்குன்னு குடிச்சிடுறாங்க. இதை பார்த்த அஞ்சலிக்கு என்ன பண்றேன்னே தெரியல, என்னடா இவன் இப்படி பண்றானே அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டப்படுறாங்க. இந்த பக்கம் என்ன இப்படி பண்ணிட்டீங்க, இங்க பாருங்க யாராச்சும் இப்படி பண்ணுவாங்களா அப்படின்னு அஞ்சலி கேட்டதும் உடனே அஞ்சலியோட கையை பிடிக்கிறாங்க. இங்க பாரு அஞ்சலி, எனக்கு நீ முக்கியம், உன்னை தொட்டா நான் யாரையும் சும்மா விடவே மாட்டேன், இந்த கரப்பான்பூச்சியெல்லாம் ஏமாத்துறோம். இங்க பாரு அஞ்சலி, ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ, என் அம்மா அப்பாவை நான் இப்படித்தான் எதாச்சும் இருந்து இழந்துட்டேன், அதே மாதிரி இப்போ என்னோட லைஃப்ல கிடைச்ச தேவதை நீ, உன்னை நான் இழக்க விரும்பல அஞ்சலி. இங்க பாரு எப்பவுமே உன்னை நான் என் கண்ணுக்குள்ள வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். என் அஞ்சலிய பூச்சி என்ன வேற எந்த ஒரு சின்ன ஒரு துரும்பு பட்டாலும் அதை நான் விட்டு வைக்க மாட்டேன் அஞ்சலி, எனக்கு உன் மடியில தூங்கணும் போல இருக்கு, நான் தூங்குறேன் அப்படின்னுட்டு அஞ்சலி மாடியில தூங்குறாங்க. அப்போ அஞ்சலி வந்து தலையை கொதி விட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஜெகன் வீட்டை தான் காமிக்கிறாங்க. ஜெகன் அவங்க ஒய்ஃப் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ ஜெகனோட ஒய்ஃப் வந்து அம்மா அந்த ப்ரொஜெக்ட் விஷயம் என்ன ஆச்சு ஜெகன், அந்த எம்எல்ஏ ஓகே சொல்லிட்டாரா அப்படின்னதும் அவர் இப்போ வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ண இல்லை, ஏதோ ஒன்று ஏதோ தான் ஒன்று சறுக்கிட்டு போறாரு அப்படின்னதும் இங்கே பாரு இப்போ நம்ம பண்றது எல்லாமே நம்மளோட சொத்து, அதனால இனிமேல் இந்த ப்ரொஜெக்ட் விஷயத்த நீ பார்க்க வேணாம், நான் பார்த்துக்கிறேன், அதை என்கிட்ட விடு அப்படின்னதும் ஜெகனுக்கு ஒரு ஆச்சரியமாவே இருக்கு, என்னடா இவ இப்படி சொல்றா அப்படின்னு. ஓகே நீ ஏன் பார்த்துக்கோ அப்படின்னு ஜெகன் சொல்றாங்க. இது பார்த்தோம்னா இந்த எபிசோட்.